மட்டன் Biryani என்னங்க, எந்த Biryani நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மட்டன் Biryani கூட வேணான்னு சொல்லுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு நிஜமாகவே, ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் நாங்கள் சொன்ன மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. முருங்கைக்காய் வந்து ரொம்ப அயன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு 2 வாட்டினா எடுத்துக்கோங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் அப்புறம் யாரெல்லாம் ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த முருங்கைக்காயில் சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையான அளவு அயன் இதில் இருக்குது. ஒரு 3 முருங்கைக்காய் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் வந்து திக்கான தயிர், அதுக்கப்புறம் ஆஃப் லெமன், இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலக்கி ஒரு அரை மணி நேரம் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து நம்ம Biryani பண்ணும்போது அந்த முருங்கைக்காயில் அந்த மசாலாலாம் க்ளீனாக போய் பைண்ட் ஆகி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் அரை மணி நேரம் அதை வந்து மேரினேட் பண்ண சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் அப்படியே மேரினேட் பண்ணாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த முருங்கைக்காயில் டேஸ்ட்டு கண்டிப்பாக இறங்காது. ஒரு கடாயில் அடிக்கனமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம டம் செய்ய போகிறோம், டம் Biryani தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். தேவையான அளவு ஸ்பைசஸ் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருக்கலாம், அதை எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் கீ போதும். இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் ஆனியன் நீட் வாக்கில் கட் பண்ணி அது போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். கூட வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, பொடியாக நறுக்குன புதினா கை நிறைய எடுத்துக்கிட்டேன், அதையும் போட்டாச்சு. அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்குங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா மட்டும்தான் அது டேஸ்ட்டாக இருக்கும் அந்த Biryani. கூட வந்து பார்த்திங்கன்னா 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணும்போது இதை ஆட் பண்ணியிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் நீங்கள் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணும்போது இந்த சோம்பும் சீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து நான் சீரகம் வைக்க மறந்துட்டேன், ஸோ அதை தான் நான் இங்கே வந்து சொல்கிறேன். அப்புறமா 2 மீடியம் சைஸ் டொமேட்டோ இருக்குல்ல, அதையும் அதில் போட்டுக்கோங்க. ஏன்னா டொமேட்டோ வந்து கொஞ்சம் இந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும்போது அந்த டேஸ்ட்டாக இருக்கும் அந்த Biryani. அதுக்காக சப்போஸ் உங்களுக்கு புளிப்பு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. நான் 2 தக்காளி போட்டனால சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காய், அதையும் அதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சப்போஸ் வந்து உங்களுக்கு காரம் இதில் வந்து கம்மியாக தெரிஞ்சிச்சு, ரைஸ் எல்லாம் போட்டுட்டு பாருங்கள், கம்மியாக தெரிஞ்சிச்சுன்னா அப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு, உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு, ஸோ ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் 1.5 டம்ளர் புழுங்கல் அரிசி வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச 1.5 டம்ளர் புழுங்கல் அரிசி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நீங்கள் அதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் வந்து 2 கப்பு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் 1.5 கப்பு புழுங்கல் அரிசிக்கு நான் 2 கப்பு வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணேன். அப்புறமா 2 கப்பு வாட்டர் ஆட் பண்ணேன் டம்மு போடுறதுக்காக. சப்போஸ் நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா 1.5 கப்பு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கப்பு வந்து நீங்கள் நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நான் டம் போடுறதுனால கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் போட்டேன். அது கூட வந்து மிளகாத்தூளும் கம்மியாக இருந்துச்சு. ஸோ 1/4 டீஸ்பூன் மட்டும் நம்ம வீட்டில் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணும்போது வெறும் ரெட் சில்லி பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணேன். அப்போ தான் அந்த கலர் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு, ப்ளஸ் டேஸ்ட்டும் காரம் நல்லா இறங்கும்னு சொல்லிட்டு நான் வெறும் மிளகாத்தூள் மேரினேட் பண்ணுறதுக்கு போட்டேன். இப்போ போடும்போது 1/4 டீஸ்பூன் நம்ம தனியாக மிளகாத்தூள் அரைப்போம் இல்லையா வீட்டில், அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேங்காய் பால் தண்ணி எல்லாத்தையும் போட்டு கொத்தமல்லி பொடியை நறுக்கி அது மேலே போட்டுட்டு டம் போடுறதுக்கு மேலே என்கிட்ட கறி துண்டு இல்லாதனால நான் தண்ணி வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். அது நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. இன்பிட்வீன் கூட 15 to 20 நிமிஷம் டைம் வச்சுக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணோடனே நல்லா உதிரி உதிரியாக கரெக்டாக வந்துச்சு. ஆயிலும் இதில் கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோகனட் மில்க் ஆட் பண்ணுறோம்ல, அதிலே வந்து ஆயில் வந்து லிபரேட் ஆகும். ஸோ அதனால் நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெய்யும் 1 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயிலும் வந்து 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்படி உதிரி உதிரியாக இருந்துச்சு. நீங்கள் கையில் எடுத்து இப்படி பிடிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வேறு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக செய்கிறேன்.